திருச்சிற்றம்பலம். கோயில் மூத்த திருப்பதிகம் தில்லையில் அருளியது. அனாதியாகிய சற்காரியம் அரிசீர் ஆசிரிய விருத்தம் அடியார் பெருமை வியந்தது. திருச்சிற்றம்பலம். உடையால் உந்தன் நடு இருக்கும் உடையால் நடுவுள் நீ இருத்தே அடியே நடுவுள் இருவீரும் இருப்பது ஆனால் அடியே உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்து எம் முடியா முதலே என் கருத்தே முடியும் வண்ணம் முன்னின்றே முன்னின்று ஆண்டாய் என்னை முன்னம் யானுமதுவே முயல் உற்று பின்னின்று ஏவல் செய்கின்றேன் பிற்பட்டு ஒழிந்தேன் பெம்மானே. என் நின்று அருளி வர நின்று போந்திடு என்னா விடில் அடியார் உன் நின்று இவன் யார் என்னாரோ பொன்னம்பல கூத்து உகந்தானே.
உகந்தானே அன்புடையடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்வெளியே சகம் தானறிய முறையிட்டால் தக்கவாரன்று என்னாரோ. மகம்தான் செய்து வழிவந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்கு உன்முகம்தான் தாரா விடில் முடிவேன் பொன்னம் பலத்து எம்முழு முதலே. முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் என் தனக்கும் வழி முதலே நில் பழ அடியார் திரள்வான் கொழுமேக்கே. எழு முதலே அருள் தந்து இருக்க இறங்கும் கொல்லோ என்று என்று அழும் அதுவே அன்றி மற்ற என் செய்கேன் பொன்னம் பலத்து அரைசே. அரைசே பொன்னம் பலத்து ஆடும் அமுதே என்று உன் அருள் நோக்கி இறை தேர் கொக்கு ஒத்து இரவு பகல் ஏசற்று இருந்து வேசற்றே. கரை சேரடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்து உன் அடியேன்பால் பிறை சேர்ப்பாலில் நெய் போல பேசாது இருந்தால் ஏசாரோ. ஏசா நிற்பர் என்னை உனக்கு அடியான் என்று பிறர் எல்லாம் பேசா நிற்ப யான்தானும் பேணா நிற்பேன் நின்னருளே. தேசானேசர் சூழ்ந்திருக்கும் திருவோல சேவிக்க ஈசா பொன்னம்பலத்து ஆடும் எந்தா இனிதான் இறங்காயே. இறங்கும் நமக்கு அம்பல கூத்தன் என்று என்று ஏமாந்து இருப்பேனை அருங்கற்பனை கற்பித்து ஆண்டாய் ஆழ்வார் இழி மாடு ஆவேனோ. நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்து வர எங்கள் எங்கள் வாழ்வே வா என்று அருளாயே. அருளாது ஒழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பார் யார் இங்கு இங்கு பொருளாயனை புகுந்து ஆண்ட பொன்னே பொன்னம் பலக்கூத்தா மருளார் மனத்தோடு உன்னை பிரிந்து பிரிந்து வருந்து வேணை வா என்று உன் தெருளார் கூட்டம் காட்டாயே. செத்தே போனால் சிறியாரோ. சிரிப்பார் களிப்பார் தேணிப்பார் திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறிருந்து உன் திருநாமம் தரிப்பார் பொன்னம்பலத்து ஆடும் தலைவா என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனிதான் நல்காயே.
நல்காது ஒழியான் நமக்கு என்றே உன்னாமம் பிதற்றி நயன நீர் மல்கா வாழ்த்தா வாய்குழறா வணங்கா மனத்தால் நினைந்துருகே பல்கால் உன்னை பாவித்தே பரவி பொன்னம்பலம் என்றே ஒல்கா நிற்கும் உயிர்க்கு இறங்கி அருளாயன்னை உடையானே அருளாயன்னை உடையானே அருளாயன்னை உடையானே. திருச்சிற்றம்பலம்.